அடுத்ததாக simmam. அதே அஷ்டமத்துக்குள்ள அவங்க வர போறாங்க இப்போ.
ஆமாம், இல்லை உண்மையை தான் சொல்லணும்.
அவங்களுக்கு என்ன மாதிரி மாறுதல்கள்?
அதுக்காக பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு நல்லா சொல்ல முடியாதுல்ல. அதுக்கு தான் இப்போ நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அஷ்டமச்சனி ஜென்மச்சனி பாதிக்கத்தான் செய்யும், வயதிற்கேற்றாற்போல பாதிக்கும்.
கண்டிப்பாக.
அதுக்காக எல்லாருக்கும் பாதிப்புகள் இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஒரு பத்து சதவீதம் பேர் பிறக்கும் போதே நல்லா இருக்கிறதுக்கு பிறந்தவங்க.
ஆமா, அது அவங்களுடைய ஜாதகம் சொல்லும்.
ஒரு பத்து. இப்போ நான் என்ன சொல்றேன், கலைஞர் அஷ்டமச்சனியில டிஸ்மிஸ் ஆனார், ஆனா அதை ஏத்துக்கிட்டார்.
ம்.
நமக்கு தெரிந்த ஆளுமைகளையே சொல்லுவோமே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலயோ தொண்ணூறுலயோ கலைஞர் அவர்களுக்கு, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம், நமக்கு தெரிஞ்ச ரெண்டு ஆளுமைகள் கலைஞர், ஜெயலலிதா.
ம்.
கொஞ்சம் முன்னாடி போனோம்னா எம்ஜிஆர், கலைஞர், இவங்க தான் நமக்கு தெரிஞ்சவங்க. வேற யாரையும் நம்ம உதாரணமா சொல்ல முடியாது.
ம்.
எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுல கலைஞர் அவர்களுக்கு அஷ்டமச்சனி நடக்கும்போது டிஸ்மிஸ் ஆனார், ஆட்சியை இழந்தார்.
ம்.
திரும்பி தொண்ணூத்தி ஒண்ணுல வரும்போது அவர் பிடிச்சிட்டார். அந்த ரெண்டு வருஷம் அஷ்டமச்சனியில அந்த ஒரு பாதிப்புகளை கொடுத்தது. ஜென்மச்சனி நடக்கும்போது புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் எலெக்ஷன்ல தோத்து போனாங்க. அப்பதான் அவங்களுக்கு அந்த சட்ட சிக்கல்கள், அவங்களுக்கு வந்து ஜெயிலில் வைக்கிறது இதெல்லாம் வந்தது. ஆக அதே நேரத்தில் அவங்க அதுக்காக கஷ்டப்படலை, அதை அதை ஏற்றுக்கிட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, போராடினாங்க, போராடி வெளியே வந்தாங்க.
ஆமா, மீண்டு வந்துட்டாங்க.
அது மாதிரி ஒரு பத்து சதவீதம் பேருக்கு கஷ்டங்கள் வரும், ஆனால் அதை போராடி வெளியே வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு எண்பது சதவீதம் பேர் இப்போ யார் யாருக்கு அஷ்டமச்சனி வந்து ஒரு நிலையில அஷ்டமச்சனி கடுமையான நெகட்டிவான பலன்களை செய்யும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொன்னா புரியுமான்னு தெரியலையே.
ம்.
ராசி பலன் பார்க்குறவங்க எல்லாருக்குமே டெப்தான ஜோதிட விஷயங்கள் புரியணும்னு அவசியம் இல்லை.
கண்டிப்பா.
பௌர்ணமிக்கு பக்கத்தில் சந்திரன் இருக்க பிறந்தவர்களுக்கு அஷ்டமச்சனியுடைய பாதிப்புகள் குறைவாக இருக்கும். இது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. அமாவாசை அருகில் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் அரு அவங்களுக்கு கூட குரு சுக்கிர தொடர்புகள் இருந்தால் இருக்காது. jothidam என்பது விதி விதி விலக்குகளுக்கு உட்பட்டது. நான் சொல்றதை தவறா புரிஞ்சுக்கிறதுக்கான அபாயம் இருக்கிறதுனால தான் சில விஷயங்களை நான் சொல்லவும் மாட்டேன், எல்லாருக்கும் அது புரியாதுன்றதை. சந்திரன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அஷ்டமச்சனியுடைய பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். சந்திரன் பாதிக்கப்படாமல் ஒளித்தன்மையோடு குரு பார்வையோடு சுக்கிரனுடைய இணைவோடு பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அஷ்டமச்சனியா அப்படிலாம் எனக்கு ஒன்றும் நடக்கலையே, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு ஆயிடும். இதுதான் உண்மை. இந்த லெவல்ல பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு அஷ்டமச்சனியில அஷ்டமச்சனி பாதிப்புகளை கொடுக்கத்தாங்க செய்யும்.
அடுத்ததாக சிம்மத்துல என்ன நடக்கும்?
என்ன நடக்கணும் அஷ்டமச்சனிக்கு? இப்ப சிம்மத்தை பத்தி தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
சிம்ம ராசிக்கு அப்ப என்ன செய்யணும்? புதியவைகளை ஆரம்பிக்காதீர்கள். ஒரு பண விஷயத்துல கவனமா இருங்க. ஒரு ஃப்ரெண்டை நம்பாதீங்க. ஒரு தேவையில்லாத ஒரு மச்சான் கூட சேர்ந்தேன், மாமா கூட சேர்ந்தேன், அப்படி சேர்ந்தேன், இப்படி சேர்ந்தேன், ஒருத்தர் வர்றாரு ஒரு லட்ச ரூபா கொடுங்க, அப்படியே உடனே பத்து லட்ச ரூபா ஆக்கிறேன், பேராசைப்படாதீங்க. ஒரு லட்ச ரூபா கொடுத்தா பத்து லட்சம் ஆகுமான்னு யோசனை பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட்ல ஒரு கம்பெனி பல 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 பலன்னு இருக்குது, உடனே பத்து லட்சம் போடுவோம், அடுத்த மாசமே ஒரு கோடி வந்துடும் நம்பாதீங்க.
கையில் இருக்கக்கூடிய பணத்தை இழக்கக்கூடிய அமைப்புகளை அஷ்டம சனி செய்யுங்க.
ம்.
ஃபீஸ் பிடுங்கன்னா கரெக்டாக ஃபேன் சுத்துறது நின்றுடும் இல்லையா? ஃபீஸு பணம் தானங்க மனுஷனுக்கு, வேற என்னங்க? உங்களுக்கும் எனக்கும் பேசிக்காக இருக்கக்கூடியது ஒரு வாடகை கொடுக்கணும்னா பணம் வேணும்.
ம்.
ஆனால் ஒரு ஸ்விக்கிலேயே இதுலேயே ஒரு ஆர்டர் பண்ணணும்னா காசு கொடுக்கணுமே, அப்போ காசு தானங்க ஃபீஸு. கரண்ட்டை இப்போ கட் பண்ணால் ஃபேன் சுற்றுறது நின்று போயிடும் இல்லையா?
ம்.
அப்போ அந்த அமைப்புல அஷ்டம சனி முதலில் பணத்தில் கை வைக்கக்கூடிய அமைப்புகளை செய்வார்.
வருமானத்துல.
ஆமாம், வருமான அமைப்புல கை வைப்பார், வேலையை போக வைப்பார். அஷ்டம சனியில வந்து இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. அரசனை நம்பி புருஷனை விடாதீங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய அட்வைஸ், பொதுவாகவே அட்வைஸ் சொல்றது விரும்பாதவன் நான். நான் அடிக்கடி சொல்லுவேன், அட்வைஸோ ஆலோசனை சொல்றது ஜோதிடனுக்கு வேலை இல்லை, என்ன நடக்கும்னு சொல்றதுதான் ஜோதிடனுக்கு வேலைன்னு சொல்லுவேன். சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியுடைய தாக்கம் ரெண்டு வருடங்களுக்கு இருந்தே தீரும். ஆக என்ன, அவசரப்படாதீங்க, பொறுமையாக நிதானமாக எதையும் கையாளுங்க. யாரையும் நம்பாதீங்க, நண்பரை நம்ம நம்பாதீங்க. இந்த அஷ்டமச்சனி காலகட்டங்களில் தான் உறவு என்பது என்ன, நட்பு என்பது என்ன அப்படிங்கிறத புரிய வைக்கும். அம்மா எப்படி, அப்பா எப்படி, புருஷன் எப்படி, பொண்டாட்டி எப்படி, புள்ள எப்படி, பெத்த புள்ள எப்படி நம்மளை ட்ரீட் பண்ணும், பெத்த புள்ள எப்படிலாம் நம்மளை மனசு வருத்தப்பட வைக்கும், புருஷன் எப்படிலாம் வருத்தப்பட வைப்பார். பொதுவாகவே பெண்களுக்கு புருஷன் மேலே ரொம்ப பொசசிவ் இருக்கும். ஏற்ற விட்டு வேறகிட்ட பேசுறாரா பேசலையா, அப்படி பார்க்கறாரா இப்படி பார்க்கறாரா, இப்பதான் வந்து உண்மையெல்லாம் தெரிய வரும், மனசு கஷ்டப்படும். அதான் உண்மை. உடம்புல அடிபடலைன்னா கூட மனசுல அடிபடுறது அஷ்டமச்சனி. உடம்புல அடிபட்டா கூட ரெண்டு நாள் டாக்டர்கிட்ட போயிடலாம், ரெண்டு நாள் பெட்ல உட்காந்தெல்லாம் சரியாயிடும்.
சரியாயிடலாம்.
மனசுல அடிபட்டதுன்னு வச்சுக்கோங்க, வெளியில நடித்து கொண்டிருப்பீர்கள், மனதிற்குள்ள அந்த காயம் இருந்து கொண்டே இருக்கும்.
ஆமா.
இது போன்ற அமைப்புகள் மனதில் அழுகக்கூடிய, மனதில் கண்ணீர் வரக்கூடிய சில விஷயங்கள் அஷ்டமச்சனியில சிம்ம ராசிக்காரங்களுக்கு நடந்தே தீரும்.
ம்.
இதை வந்து நீங்க ஒரு கேள்வி பதில் செஷனா கொண்டு வந்துட்டதுனால நான் இதை இந்த விதமா நான் வந்து பிராங்கா பேசுறேன். அஷ்டமச்சனி அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல பொருளாதார பற்றாக்குறையை கொடுக்கும். எதை அதிகமாக நேசிக்கிறீர்களோ அதுல பாதிப்புகள் இருக்கும். இது இது வந்து இந்த வார்த்தையை அர்த்தத்தை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கலாம்.
புரிஞ்சுக்கணும்.
ஒரு பதினெட்டு வயது பெண்ணிற்கோ இருபது வயது ஆணிற்கோ எது அதிகமா நேசிக்கப்படும்? காதல். பிரேக்கப் ஆக போகுது, எழுதி வச்சுக்கோங்க. அந்த பெண் ஆணை பற்றி புரிய வரும். இதுல என்னன்னா அஷ்டமச்சனி ஜென்மச்சனில தான் பிரேக்கப் ஆகும். ஒரு பெண் ஆணை பற்றி புரிந்து கொள்வது காதலின் மூலமாக. அந்த காதல் தோத்து போனதுக்கு அப்புறம் இன்னொரு புருஷன் ஒரு உறவு வரும், கணவன் என்கின்ற உறவு வரும். இந்த காதலன் மூலமாக ஒரு ஆண் எப்படிப்பட்டவன், எப்படி ஏமாத்துவான், அவனுக்கு என்ன பிடிக்கும், அவன் சிகரெட் பிடிப்பானா, தண்ணி அடிப்பானா, என்ன பிடிப்பான், பொம்பளையை எப்படி ட்ரீட் பண்ணுவான்றதெல்லாம் அந்த பொண்ணு இந்த காதலன் என்கின்ற ஆணிடம் கற்றுக்கொண்டு அப்புறம் கணவன் என்கின்ற ஆண்கிட்ட பிராக்டிக்கலா பண்ணுவா. இதுதான் உண்மை. இதெல்லாம் அந்த மன அழுத்தம். அதை அதுக்காக ஒரு காதல் பிரேக்கப் ஆகுறதுன்றது கடுமையான விஷயம் இல்லையா? அப்ப சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது எது தேவையோ அது கிடைக்காமல் எது தேவையில்லையோ அது கிடைக்கும்.
அது கிடைக்கும்.
இளைய பருவத்தினருக்கு மனக்கட்டுப்பாடு இருக்காது. புதிய பழக்க வழக்கங்கள். இந்த ஒரு ஆறு மணிக்கு போனீங்கன்னா ரோட்ல பைக்கா நிக்குது பாருங்க, அப்படியே அப்படியே ஒரு ஜன்னல் மாதிரி ஒரு ஒரு கதவு இருக்கு, அப்படியே ஒரு கையை விட்டு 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 எல்லாரும் எதையோ வாங்குறாங்க ஒண்ணு. அந்த பழக்கத்தை இப்ப தாங்க சிம்மராசிக்கார யூத் எல்லாம் கத்துக்குவாங்க.
அஷ்டம சனி நேரங்களில் தான் தேவையற்ற பழக்க வழக்கங்கள் வரும், தேவையற்ற காதல் வரும், அதன் மூலமான பிரேக்கப் வரும். சரி, இதெல்லாம் சின்ன பசங்களுக்கு விட்டுருங்க. பெரியவங்களுக்கு என்ன நடக்கும்? இப்போ நான் சொன்ன மாதிரி நட்புகள் உறவுகள் இன்னாரென்று புரிய வைக்கும்.
ஓகே.
யாரு கை கொடுப்பா, எது நல்லது எது கெட்டது, எது எவர் நல்லவர் எவர் கெட்டவர், வீட்டுக்குள்ள மனைவி எப்படி கணவன் எப்படி, உறவுகளில் எது கை கொடுக்கும் கை கொடுக்கும். இப்போ கை கையில் ஒரு பத்தாயிரம் ரூபா கண்டிப்பாக தேவை. ரொம்ப அவசரமாக மச்சான் ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுறான்னு ஃபோன் பண்ணுறீங்க, ஃபோனே அவன் எடுக்கலை, அல்லது நீ யாருன்னு திருப்பி கேட்குறான், அல்லது என்ன நீ என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிற, நானே உங்ககிட்ட வந்து கேட்கலான்ட்டு இருக்கிறேன். அவங்ககிட்ட காசு இருக்குன்னு நல்லா தெரியுது, ஆனால் அவன் கொடுக்க மறுக்கிறான். அவனுடைய நட்புத்தன்மை உங்களுக்கு புரிய வரும். ஒரு உறவு சரியான நேரத்தில் கை கொடுக்காது, கழுத்தை அறுக்கும். கை கொடுக்காதது என்பதை விட கழுத்தை அறுக்கும். இதெல்லாம் அஷ்டம சனியில நடக்குங்க. அப்போ வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் கவனமா இருங்க. புதுசாக தொழில் ஆரம்பிக்காதீங்க. காசு போகும்னு சொல்லிட்டேன், அப்போ தொழில் ஆரம்பிக்கலாமா?
இல்ல பண்ணக்கூடாது.
அதே நேரத்தில் காசு இல்லாத தொழில் அமைப்புகளை ஆரம்பிச்சு கஷ்டப்படுவீங்க.
ஓகே. அதுக்கும் அப்படி பண்ணாலும்
வேலையை நீங்கள், ஆமா, வேலை மனித உழைப்பு விரயமாகும், அவ்வளவுதாங்க.
ம்.
உங்களுடைய பொன்னான டைம் விரயமாகும். ரெண்டு வருஷம் இல்லையா, அந்த ரெண்டு வருஷம்
அப்ப சிம்மராசிக்காரர்கள் கேட்பாங்க, எங்களுக்கு இதுக்கு என்னதான் தீர்வு? அப்ப ரெண்டு வருஷமும் நாங்க இப்படிதான் கஷ்டப்படணுமா? அப்படிங்கிற மாதிரி.
இதைத்தான் நான் சொல்றேன். அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்ற போல கூடுதல் குறைவாக இருக்கும். ரெண்டு வருஷமும் ஒரு மனுஷன் ஒரேடியா கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியாதுல்ல.
கண்டிப்பா.
ரெண்டு நாள் கெட்டது நடக்கும், ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லது நடக்கும், ஒரு வாரம் நல்லா கெட்டது நடக்கும், ஒரு நாள் வந்து நல்லா ஜாலியா இருக்கும், புள்ள சொல் பேச்சு கேட்கும், பொண்டாட்டி நல்லா சோறு போடுவாங்க.
நல்லது நடந்துரும்.
இப்படிலாம் இருக்கத்தாங்க செய்யுது.
இருக்கும், இருக்கும்.
ஒரு மனுஷன் எல்லா நேரத்திலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியாது. பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டு வருடம் அன்ஃபேவரபிள் வருடம் என்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யாரையும் நம்பாதீங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. ஏதாவது ஒரு நிலையில இது அதுக்காக வந்து விபத்து நடக்கும், அது நடக்கும், இப்படிலாம் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான அமைப்புகள் இல்லை. பிறந்த ஜாதக அமைப்புல தான் அது துல்லியமாக பார்க்க முடியும். பண விவகாரத்துல கவனமா இருங்க, யாரையும் நம்பாதீங்க, எதுல ஏமாறாதீங்க. ஷேர் பொதுவான விஷயத்த சொல்லிடலாம்.
ம். ஷேர் மார்க்கெட்
ஷேர் மார்க்கெட்டு பண்ணாதேன்றவேன், பண்ணாத, நீ எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் பண்ணாத.
பாஸ் பண்ணிடுங்க. பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தா வேண்டாம், அதை பாஸ்.
சின்னதா ஐம்பதாயிரம் ரூபாய் பண்றவன் ஐநூறு ரூபாயில நிறுத்து.
ஆ அப்படி. ம்.
சில விஷயங்களை நம்ம பண்ண சாப்பிடாம கெட்ட நேரம் வந்துருச்சுங்க, சாப்பிடாம இருக்க முடியுமா? மூணு வேளை சோறு சாப்பிட்டு தானே ஆகணும்.
இல்ல முடியாது.
அதுக்காக கெட்ட நேரம் வந்துச்சுன்னு கையை மூடிக்கிட்டு பட்னியாக கிடந்தா என்ன பண்றது? ஆக எதை சுருக்க முடியுமோ அதை சுருக்கி கொள்ளுங்கள்.
ம்.
எதில் கவனமாக இருக்க வேண்டுமோ அதை, எங்கே ஓட்டை இருக்கோ அந்த ஓட்டையை அடைச்சிருக்கங்க.
கவனமா.
வியாபாரிகள் கவனமா இருங்க. வேலைக்காரனை நம்பாதீங்க, அவனை நம்பாதீங்க, அவனை நம்பாதீங்க. சொந்த தொழில் பண்றவங்க யாரையும் நம்பாதீங்க. உங்களுடைய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய அஷ்டமச்சனி நேரமாக அமைந்திருக்கிறது சிம்மராசிக்கு இந்த வருஷம்.
சிம்மராசி. அருமை குருஜி.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது.
அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.